ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று வந்து தர்மசாலாவில் நடைபெற்ற சூப்பர் சண்டேயினுடைய முதல் போட்டியினுடைய அப்டேட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா டாஸ் வின் பண்ண பஞ்சாப் கிங்ஸோட கேப்டன் சாம் கரன் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஃபீல்டிங் பண்ண போகிறோம்னு சொன்னார். இதன் காரணமாக ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண வந்த சிஎஸ்கே அணிக்கு வந்து பார்த்திங்கன்னா வெற்றி வந்து கட்டாயம் தேவைப்பட்டது. ஏன்னா இது பாயிண்ட்ஸ் டேபிளை பொறுத்த வரைக்கும் இந்த வெற்றி ரொம்ப முக்கியமாக கருதப்பட்டது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அந்த மாதிரி ஒரு இக்கட்டான நிலையில் கிளம்புறீங்க சிஎஸ்கே அணி தரப்பில் வந்து பார்த்திங்கன்னா பேட்டிங்கில் வந்து ரவீந்திர ஜடேஜா 45 ரன் அடித்தார். அதே போல் நம்ம கேப்டன் ருத்துராஜ் கெய்க்வாடும் வந்து 32 ரன் அடித்தார். டேரில் மிச்சல் 30 ரன் அடித்தார். இவங்களாம் தான் வந்து டாப் ஸ்கோரர்ஸாக வந்து இருந்தாங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா 169 ரன்களுக்கு, அதாவது 9 விக்கெட்டுகளை இழந்து சிஎஸ்கே வந்து 20 ஓவர் வந்து கம்ப்ளீட் பண்ணாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாப் கிங்ஸோட பவுலிங் கார்டு எடுத்தோம்னா நம்ம ராகுல் சஹர் வந்து 3 விக்கெட் எடுத்தார். அதே போல் ஹர்ஷல் பட்டேல் 3 விக்கெட்டு, அக்ஷ்தீப் சிங் 2 விக்கெட்டு, சாம் கரன் 1 விக்கெட்டுன்னு சொல்லி ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் ரெண்டாவது பேட்டிங் பண்ண வந்த நம்ம பஞ்சாப் கிங்ஸ் அணியில் வந்து பார்த்திங்கன்னா பிரப்சிம்ரன் சிங் வந்து 30 ரன் அடித்தார். அவருக்கு வந்து பெரிய லெவலில் வந்து யாருமே கான்ட்ரிபியூஷன்ஸ் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணி பண்ணுற மாதிரி ஒருத்தருமே கொடுக்கல. இதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான மாற்றங்களாக சிஎஸ்கே பண்ணது ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, துஷார் தேஷ்பாண்டே வந்து திரும்பவும் வந்து ஆடினார். அது ஒரு நல்ல விஷயமா இருந்துச்சு. அதே போல் மிச்சல் சாட்னர் வந்து ஆடினார். அவருக்கு வந்து இந்த வருடத்தில் வந்து முதல் வாய்ப்பை கொடுத்துருந்தாங்க. அவர் வந்து சிறப்பான ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்தாரு. அவருடைய அந்த இனிஷியல் ஓப்பனிங் ஓவர்ஸ் தான் வந்து இந்த வெற்றிக்கு முக்கிய காரணம்னு நான் சொல்லுவேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா துஷார் தேஷ்பாண்டே வந்து 2 விக்கெட் எடுத்திருக்காரு. அதே போல் மிச்சல் சாட்னர் 1 விக்கெட்டு, ரவீந்திர ஜடேஜா 3 விக்கெட்டு, இவர் சிமர்ஜித் சிங் 2 விக்கெட்டுன்னு சொல்லி எடுத்தாங்க. ஷர்துல் தாக்கூர் 1 விக்கெட்டு. ஸோ இப்படி எடுத்து 137 ரன்களுக்கு பஞ்சாப் கிங்ஸை வந்து ஆல் அவுட் பண்ணிட்டாங்க. தொடர்ந்து 5 மேட்ச் தோல்விக்கு பிறகு பஞ்சாப் கிங்ஸை வந்து சிஎஸ்கே வந்து வின் பண்ணி இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாயிண்ட்ஸ் டேபிள்லேயும் நல்ல பொசிஷனில் இருக்கிறாங்க. 3ஆம் இடத்துல இருக்கிறாங்க, நல்ல பொசிஷனில் இருக்கிறாங்க. ஸோ அந்த வெற்றி அவங்களுக்கு அவசியம் தேவைப்பட்டது. அந்த அவசியமான வெற்றியை அவங்க ரொம்ப திறமையாக செயல்பட்டு வாங்கிட்டாங்கன்னு சொல்லணும். 28 ரன்கள் வித்தியாசத்தில் பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை பெற்றுவிட்டார்கள். இதன் காரணமாக பாயிண்ட்ஸ் டேபிளையும் நல்ல 3வது இடத்துல இருக்கிறாங்க. அவங்களுடைய பிளே ஆஃப் சான்ஸையும் அதிகப்படுத்திக்கிட்டாங்க. இனி வந்து பார்த்திங்கன்னா அவங்கள பிளே ஆஃப்லேருந்து நம்ம விலக்கி வைக்கவே முடியாத ஒரு ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. இதுதான் வந்து நேற்று நடைபெற்ற போட்டியினுடைய அப்டேட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களுடைய ஆதரவை கொடுங்க, தொடர்ந்து சப்ஸ்கிரைப்ஸ் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.